அடுத்த ஹியரிங் யாரு?
வர சொல்லலாம் மேடம்.
சொல்லிடுங்க.
அப்போ பாலாஜி பாலாஜி பாலாஜி
இவரு
இவர் தான் மேடம் அந்த நெஞ்சு வலி வந்து அரெஸ்ட் பண்ணுறப்ப ஒரு ஆக்டிங்கை போட்டார்ல, இவர் தான்.
ஆ ஆ ஆ என்ன சார் இன்னுமா நீங்க அமைச்சர் பதவியில இருக்கீங்க?
மக்களுக்காக உழைக்கணும்னு வேற ஆள் இல்லை எங்கள்ல. என்ன மாதிரி சின்சியராக உழைக்கிறதுக்காக கட்சிக்காக என்ன பண்ணுறது?
போதும் சார், நிறுத்துங்க. ஏற்கனவே ஒரு தடவை சொன்னோம் கேட்கல, ரெண்டு தடவை சொன்னோம், மூணு தடவை சொன்னோம், இப்ப நாலாவது தடவையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படி ஜாமீன்ல போயிட்டு அமைச்சர் பதவி ஏத்துக்கிட்டு அது என்னது நியாயம்? இது உங்களுக்காக ரெண்டு வக்கீல் வாதாடினாங்களே, இந்த கபில் சிபில் அப்புறம் வந்து முகுல் ரோத்தகி, அவங்களாம் என்ன சாதாரண வக்கீலா? ஒரு ஹியரிங்கே பல லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்களாம். அவ்வளவு பெரிய வக்கீலை வச்சு வாதாடினீங்க. அந்த வக்கீல் என்னென்ன பாயிண்ட் சொன்னாங்க? அவர் அமைச்சர் பதவியில கூட இல்ல மேடம், அவருக்கு ஒரு தனி மனித சுதந்திரம் வேணும் இல்லையா, அவர் வெளியே விடுங்க அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அதனாலதான் நாங்க உங்களுக்கு ஜாமீனே கொடுத்தோம். இப்ப என்னன்னா வெளியே போனோடனே நீங்க அமைச்சர் ஆயிட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அரசியல் சாசன அமர்வு 21 படி தனி மனித சுதந்திரத்துக்காக தான் ஜாமீன் கொடுத்தோமே தவிர நீங்க தப்பு பண்ணலன்றதுக்காகலாம் ஜாமீன் கொடுக்கல. இன்னொன்னு, நீங்க ஒன்னும் ஜெயில வந்து நன்னடத்தை அடிப்படையில கொடுப்பாங்களே சில பேருக்கு, அந்த அடிப்படையிலயும் உங்களுக்கு கொடுக்கல. அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க, புரியுதா?
சரி மேடம்.